இலங்கையில் நடைபெறும் Commonwealth மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ளக்கூடாது என்று தெரிவித்துள்ள திமுக தலைவர் கருணாநிதி, தமிழ் மக்களின் எதிர்ப்பை மீறி அவர் சென்றால் அதற்கான விளைவுகளை Congress சந்திக்கும் என எச்சரித்துள்ளார். இலங்கையில் நடைபெறவிருக்கும் Commonwealth மாநாட்டில் பிரதமர் மன்மோகன் சிங் கலந்து கொள்ள Congress மேலிடம் அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக தலைவர் கருணாநிதி, தமிழ் உணர்வு கொண்ட கட்சிகளின் எதிர்ப்பை மீறி அவர் Commonwealth மாநாட்டில் பங்கேற்றால் அதற்கான விளைவுகளை Congress சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் உணர்வுகளை மீறி ஒரு துரும்பு கூட இலங்கைக்கு செல்லக்கூடாது என்றும் கருணாநிதி கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் உணர்வு படைத்த எல்லா கட்சிகளும் Commonwealth மாநாட்டிற்கு பிரதமர் செல்லக்கூடாது என்று வலியுறுத்தி கூறியும் கூட பத்திரிகைகளில் வருகிற செய்திகளை பார்க்கும் பொழுது பிரதமர் செல்லக்கூடும் என்று யூகிக்க முடிகிறது. தமிழர்களை வேட்டையாடிய சிங்கள வெறியர்கள் நடத்துகிற Commonwealth மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டால் அதனுடைய விளைவுகளை அவர்கள் சார்ந்துள்ள கட்சியையே அனுபவிக்க நேரும் அனுபவிக்க நேரும்.
சார், Congress கோர் குரூப் வந்து நேற்று முடிவு எடுத்திருக்கு, இந்த மாதிரி பிரதமரையோ அல்லது இந்திய அரசை சார்ந்த ஒரு மந்திரியோ அவங்க அனுப்புறது குறித்து. இந்திய அரசு, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணலான்ற மாதிரி Congress கோர் குரூப் வந்து டெசிஷன் எடுத்திருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்தியா கலந்து கொள்ளாது என்றால், கலந்து கொள்ளக்கூடாது என்றால் இந்தியாவிலே இருந்து ஒரு துரும்பு கூட இந்த குறிப்பிட்ட இந்த மாநாட்டிற்கு செல்லக்கூடாது என்றுதான் பொருள்.
சேர்ந்த
ஐயன், இப்ப நீங்க எதிர் எதிர் திசையில் இருந்தாலும், ஆளுங்கட்சிக்கு எதிர் திசையில் இருந்தாலும் கூட அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு ஆதரவாக நீங்கள் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்க வந்து ஒருமித்தமா அந்த தீர்மானத்தை வந்து ஆதரிச்சீங்க. நீங்க நீங்க ஒரு ஒரு மக்கள்.
வினை வினை விதைத்தாலும் வினை அறுப்போம்.
சார், டெசோ கூட்டம் நடைபெறுமா? டெசோ கூட்டம் இப்பொழுது நடத்தப்பட்டு ஏதாவது தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுமா?
டெசோ கூட்டம் நடைபெற்றுத்தான் இந்த தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதை மீறித்தான் இப்பொழுது Congress கட்சி அல்லது அதன் தலைவராக இருக்கின்ற பிரதமர் செயல்படுகிறார் என்று நான் கருதுகிறேன்.
சார், டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து தமிழகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஜி கே வாசன் ராஜினாமா செய்ய போகிறார், அதுக்காக Prime Minister சந்திக்கிறார்ன்றாங்க. இது மாதிரி ஒரு
எனக்கு தெரியாதெல்லாம் செய்தி வந்த பிறகுதான் அதை பற்றி கருத்து சொல்ல முடியும்.